சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மேல் நோக்கு நட்சத்திர நாட்கள், கீழ் நோக்கு நட்சத்திர நாட்கள், சமநோக்கு நட்சத்திர நாட்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் மொத்தம் 27 நட்சத்திரங்களை 3 பிரிவாக, அதாவது ஒவ்வொரு பிரிவிற்கும் 9 நட்சத்திரங்களை ஒதுக்கி அதனுடைய பயன்பாடு, செயல்பாடு, அதை நாம் முகூர்த்த ரீதியாக அதன் உண்மைத்தன்மை, அதில் மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் மற்றும் சமநோக்கு நாளில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள், அதில் செய்ய வேண்டிய காரியங்கள் அதை முகூர்த்தமாக பாவித்து அதன்படி செயல்பட்டால் எந்த மாதிரியான வெற்றிகளெல்லாம் கைகூடும், சித்திக்கும், லாபங்கள் அதிகரிக்கும், வியாபாரங்கள் விரிவாக்கம், புதிய முதலீடுகள் பெருக்குதல், இப்படியாக நமக்கு வாழ்வில் தேவையான நல்ல பல பலன்களை இந்த மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள் வரும் நட்சத்திரங்கள், சமநோக்கு நாள் நட்சத்திரங்கள் நல்ல புரிதலுடன் அதன் அடிப்படை உண்மைத்தன்மை, ஜோதிட ரீதியாக கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து கொண்டு ஜாதகர் அல்லது நாம் அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் பணியில் அதை புகுத்தி உட்புகுத்தி அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து செயல்பட்டு அநேக வெற்றிகளை பெறலாம் என்பதே இந்த காணொலியின் முதன்மையான அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் குறிப்பாக மேல் நோக்கு நாள் என்றால் என்ன? மேல் நோக்கு நாள் என்பது 27 நட்சத்திரத்தில் 9 நட்சத்திரம் கொண்ட ஒரு செட்டை, அதாவது மேல் நோக்கு நாளின் நட்சத்திரங்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் 27 நட்சத்திரங்களை கொண்ட ஜோதிட மண்டலத்தில் 9 நட்சத்திரங்களான ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் மற்றும் உத்திரட்டாதி இந்த 9 நட்சத்திரங்கள். மீண்டும் ஒரு முறை மேல் நோக்கு நட்சத்திர அட்டவணையை கூறுகிறேன். ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் மற்றும் உத்திரட்டாதி இந்த 9 நட்சத்திரங்கள் மேல் நோக்கு நட்சத்திரங்கள் என்று ஜோதிடத்தில் இயம்பப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரங்கள் வரும் நாளைத்தான் மேல் நோக்கு நட்சத்திர நாள் என்று கேலண்டர், தினசரி கேலண்டர், பேப்பர் மற்றும் பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை கவனத்தில் கொண்டும் இந்த மேல் நோக்கு நாள் வரும் நட்சத்திரங்களில் செய்ய வேண்டிய காரியங்கள் பஞ்சாங்கங்களில், தினசரிகளில் எல்லாம் பத்திரிகையில் வரும். அதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். முதலில் மேல் நோக்கு நாட்கள், நட்சத்திர நாட்கள் வரும் நாட்களில் செய்ய வேண்டிய காரியங்களாக பயிர்கள், அதாவது பூமியிலிருந்து வானத்தை நோக்கி வளரும், மேல் நோக்கி வளரும் பயிர்கள், விதைகள், காய்கனிகள், மரங்கள், கட்டிடங்கள், அடுக்குமாடி கட்டிடங்கள், மேலும் விமான போக்குவரத்து பிரயாணங்கள், இவையெல்லாம் பூமியிலிருந்து கிளம்பி மேல் நோக்கி சென்று வளரக்கூடியது, மேல் நோக்கி பிரயாணிக்கக்கூடியது. விமான போக்குவரத்து பூமியிலிருந்து கிளம்பி வானத்தில் பறக்கிறது. இப்படியாக பூமியை விட்டு விலகி செல்லக்கூடிய தாவர காய்கனி வகைகள், பிரயாணங்கள் ஆகியவற்றிற்கெல்லாம் இந்த மேல்நோக்கு நட்சத்திர நாள் வரும் நாட்கள் சிறப்பான நாட்களாக கருதப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில். இதனை நல்ல முறையில் புரிதலுடன் உபயோகித்து மேலும் ஜாதகருக்கு இந்த மேல்நோக்கு நட்சத்திர நாட்கள் ஜாதகரின் ஜென்ம நட்சத்திரத்தை ஒப்பிட்டும் ஜாதகரின் சுய தாரை, சுப தாரைகள், லாபக்ஷேம தாரைகள், பணவரவு தாரைகள் இதையெல்லாம் பொருத்தியும் சுபதிதி, கரணம், யோகம், வாரம், கிழமை, நட்சத்திரம் மற்றும் தேதி எல்லாவற்றையும் அனுசரித்து சுப முகூர்த்தத்தை நீங்களே சுயமாக குறித்து நீங்கள் செய்ய வேண்டிய காரிய கடமைகளை இந்த மேல்நோக்கு நட்சத்திர நாட்களில் செய்தால் நல்ல தீர்வு கிடைக்கும், அதிர்ஷ்ட லாபங்கள் பெருகும், வாழ்வில் சுபீட்சம் உண்டாகும். எனவே இந்த மேல்நோக்கு நாளை, மேல்நோக்கு நட்சத்திர நாளை திறம்பட உபயோகித்து பூமியிலிருந்து மேல் நோக்கி வளரும் செடி காய்கனி வகைகள், பிரயாண வகை, மர வகைகள், இப்படியாக நவீன வகையில் சேட்டலைட், ராக்கெட், செல்போன் பயன்பாடு, ஏவுகணைகள் ஏற்றுமதி தொழில் வர்த்தகத்தினர், இப்படியெல்லாம் தொழில் ரீதியாகவும் நீங்கள் செய்யும் தொழிலை ஒட்டியும் பூமியிலிருந்து வானத்தை நோக்கி செல்லும் கருவிகள், அதன் பயன்பாடுகள், அன்றாட வாழ்வில் நாம் தொடர்பில் இருக்கும் செல்போன் போன்றவற்றையெல்லாம் வாங்கக்கூடிய நாட்களாகவும் நல்ல தீர்வு கிடைக்கும் வண்ணமும் அதிர்ஷ்ட தன லாபங்கள் பெருகும் வண்ணமும் இந்த மேல் நோக்கு நாள் உங்களுடைய நட்சத்திரத்துடன் பொருத்தியும் திதி வாரம் கிழமை நாட்களுடன் பொருத்தியும் சுபலாபம் தரும் கிழமை நாட்களை தேர்ந்தெடுத்து சுப யோக தாரையில் லாபமாக தொடங்கியும் மேலும் மேலும் வெற்றி பெற இந்த மேல்நோக்கு நட்சத்திர நாள் வரும் நாளை உபயோகித்து அடிக்கடி உபயோகிப்பதால் நல்ல திறம்பட உங்களுக்கு நீங்களே எளிதாக கையாளும்படி வாழ்க்கையில் வந்துவிடும். இதை உபயோகப்படுத்தி வாழ்வில் மேலும் மேலும் லாப முதலீடுகள் பெருக்கியும் லாபங்களை அதிகமாக ஈட்டியும் பிறருக்காகவும் உங்கள் சந்ததிகளுக்காகவும் உங்கள் மகிழ்ச்சிக்காகவும் தொழில், வியாபாரம் அனைத்து விஷயங்களும் இந்த மேல்நோக்கு நட்சத்திர நாளில் செய்ய வேண்டிய காரியங்கள், கடமைகளை சரிவர செய்தீர்களானால் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். இதை உபயோகித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.